இப்போ சிம்பு அரசன் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. வெற்றிமாறன் சிம்பு காம்போல உருவாயிட்டு இருக்கிற இந்த படம் மேல ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. வெற்றிமாறன் படம் அப்படின்னாலே அது ஒரு தனி மாஸ். இது வரைக்கும் அவர் எடுத்த படங்கள் எல்லாமே மக்கள் கிட்ட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வாங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பெரிய வெற்றியும் பெற்றிருக்கு. அந்த வகையில சிம்பு வெற்றிமாறனோட இணைஞ்சிருக்கிறது சிம்புக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு நல்ல கம்பேக்கோட சிம்பு மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதை அவர் சரியா யூஸ் பண்ணிட்டு அவரோட ரேஞ்சே வேற மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். இனி வர காலங்களில் நல்ல கதையை செலக்ட் பண்ணி சிம்பு நடிச்சா மட்டும்தான் அவரோட மார்க்கெட்டை தக்க வச்சுக்க முடியும். ஸோ இப்போ அரசன் படத்துக்கு அப்புறமா சிம்புவோட அடுத்தடுத்த ப்ராடக்ட் பத்தின அப்டேட் தான் வந்திருக்கு. அரசன் படத்துக்கு அப்புறமா சிம்பு அஸ்வந்த் மாரிமுத்து கூட ஒரு படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துக்கு அப்புறமா சிம்பு ஏ ஆர் முருகதாஸோட இணைய போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது சிம்புவோட ஐம்பத்தி ரெண்டாவது படமா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஆனா இது ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா துப்பாக்கி படத்துக்கு அப்புறமா ஏ ஆர் முருகதாஸ் எழுந்து மேல வரவே இல்லை. அடுத்தடுத்து ஃபிளாப் கொடுத்துட்டு இருக்கிற முருகதாஸ் கூட சிம்பு இணையறது சரியா இருக்குமா? கண்டிப்பா இருக்காதுன்னு சிம்புவோட ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.